வணக்கம். இந்திய வரலாற்று சம்பவங்கள் பிரிட்டிஷாரால் திருத்தப்பட்டன என்று சொன்னவர் யார் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர்களால் நம் நாட்டின் வரலாற்று சம்பவங்கள் திருத்தி எழுதப்பட்டன என்று ராஜஸ்தான் கவர்னர் ஹரிபாவ் பாகடே தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானின் உதய்பூரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நம் நாட்டின் உண்மையான வரலாறுகள் பல மறைக்கப்பட்டுள்ளன என்றும் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர்களால் திருத்தி எழுதப்பட்டன என்றும் கூறினார். குறிப்பாக முகலாய மன்னர் அக்பர் ராஜ்புத் அரசரின் மகளான ஜோதாபாயை திருமணம் செய்ததாக வரலாறு மாற்றி எழுதப்பட்டுள்ளது. உண்மையில் தன் வேலைக்காரர் ஒருவரின் மகளையே அக்பருக்கு ராஜ்புத் அரசரான பர்மால் திருமணம் செய்து வைத்தார். இதுபோலவே ராஜ்புத் அரசர் மகாராணா பிரதாப் போரை நிறுத்திக் கொள்வதாக அக்பருக்கு கடிதம் எழுதியதாக வரலாற்று உண்மை மாற்றி எழுதப்பட்டுள்ளது. அவர் எப்போதும் தன்மானத்தை விட்டுக் கொடுத்ததில்லை என்று கூறினார். மேலும் மகாராணா பிரதாப் பற்றி கற்றுக் கொடுக்காமல் நம் வரலாற்று புத்தகங்கள் அக்பர் குறித்தே அதிகம் பேசுகின்றன என்று கூறினார்.